Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் எறா கோலா உருண்டை செஞ்சுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம மீன் கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஆறு மொதகண்ட மீன் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து இந்த மீன் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள முள்ளை நீக்கி வச்சுருக்கேன். இதே மாதிரியே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த மொதக்கண்ட மீனை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த மீன் கூடவே நாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் வந்து எப்படியா இருந்தாலும் மிக்சி ஜாரில் அரைக்க தான் போகிறோம், அதனால் கல் உப்பே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நாம் எடுத்து வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க, அதாவது சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை மூடி துருவின தேங்காவை மிக்சி ஜாரில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நாம் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும், நம்ம ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது கூடவே நாம் ரெண்டு முட்டையை சேர்த்துக்க போகிறோம். இந்த மீன் கோலா உருண்டை ரெசிபிக்கு வந்து நம்ம கண்டிப்பாக முட்டை சேர்க்கணும். சேர்த்தா தான் நம்ம பொரிச்சு எடுக்கும் போது நல்லா ஒன்றா ஒட்டி வரும். இல்லைன்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக போயிடும் நம்மளுக்கு கோலா உருண்டை. இப்போது ஒரு பிளேட்டில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நாம் இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நாம் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து தண்ணி சேர்த்துட்டோன்னா நம்மளுக்கு அதிகமாக எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் நம்ம பொரித்து எடுக்கும் போது. நாம் அரைச்சி வச்சுருந்த மீன் மசாலா பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா தேங்காய், இதில் உள்ள தண்ணி கன்சிஸ்டன்சியே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நாம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு தோசை தவாவில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாம் கோலா உருண்டையை பொரித்து எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை இந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்து வைக்கிறேன். இந்த சைஸே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ நாம் பொரிக்கும் போது சைட்லலாம் இந்த மாதிரி தண்ணி விடுற மாதிரி இருக்கும். நாம் சேர்த்த முட்டை தான் அந்த மாதிரி வரும். இப்போ நம்மளுக்கு ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இன்னொரு சைடு நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இந்த சைடும் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நாம் பொரிக்கும் போது பொறுமையாகவே திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு உடையாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டாச்சு. இன்னொரு சைடும் நல்லா பொன்னிறமாக ஆனதும் இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான மீன் கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீன் கோலா உருண்டை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.